K U T T Y M A Kuttyma T A M I L Tamil T V Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வீடியோ பார்க்க போறோம். இதோ வீடியோ உங்களுக்காக.
ஃபிலிம் குழந்தைங்களுக்காக எடுக்கப்பட்ட ஃபிலிம். எல்லா குழந்தைங்களையும் நீங்கள் வந்து கூட்டிட்டு தாராளமாக ஃபேமிலி வந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த படத்தில் ட்ரிங்க்ஸ் பண்ணுற மாதிரியோ இல்லைன்னா வந்து தனியாக சூப் சாங் அவங்க சொன்ன மாதிரி அதுக்கடுத்தது வந்து டபுள் மீனிங் டைலாக் எதுவுமே கிடையவே கிடையாது. It's everybody's favourite film. So please watch a movie on twenty fifth April theatres with your family and audience. பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுலேருந்து நூற்றி ஐம்பது வயசு வரைக்கும் யார் வேணால் பார்க்கலாம் அந்த படத்தை. So that is a happiest moment. Once again, thank you so much Sir sir thank you Kurinji sir.
So இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்காக எடுக்கப்பட்ட படம். நிச்சயமாக குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். இதில் அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவாவும் பிரியா ஆனந்தும் நடிச்சிருக்காங்க. ஜப்பான்ல இருந்து யோசுமோ வந்திருக்காரு. அவர் இந்த ஃபங்க்ஷனுக்காகவே ஜப்பான்லேருந்து வந்திருக்காரு. Thank you Sumo for attending our promotion. So எங்களுக்கு இந்த படத்தை எடுக்கிறதுக்கு ஜப்பானில் ரொம்ப உறுதுணையாக இருந்து கூடவே இந்த படத்தை எடுத்து கொடுத்த ஜப்பான்லேருந்து வருகை தந்திருக்கிற குறிஞ்சி அவர்களுக்கு, குறிஞ்சி சார் மேலே வாங்க, மேலே வாங்க. இவர் இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்காது. ஏன்னா ஜப்பானில் போய் எடுக்கிறதுன்றது ரொம்ப ஈஸி கிடையாது. ஃபிஃப்டி பர்சன்ட் படம் சென்னையிலையும் ஃபிஃப்டி பர்சன்ட் படம் ஜப்பான்லேயும் எடுத்திருக்கிறோம்.
Kingfisher beer.
Kingfisher.
Yeah.
Kingfisher. Sir, what are you?
King, Kingfisher.
குழந்தைங்களுக்கு குழந்தைங்க சொல்லியிருக்கோம்.
Shivana, உங்க டைமிங்கா?
ஆனா பாத்தீங்களா, ஏய் ஒன்னே ஒண்ணு புரியுதுடா, இட்லிக்கு கை தட்டல, தோசைக்கு கை தட்டல, கிங்ஃபிஷர் மட்டும் எவ்வளவு பேர் கை தட்டல.
Every night, every night, uh, ten bottle, ten,
You have.
Hello, every night ten bottle அவர் சொல்றது பேக்கேஜ் ட்ரிங்கிங் வாட்டர், பிஸ்லரி அது மாதிரி
ten bottle.
Oh, water, water.
water bottles, water bottles சொல்றாரு.
Oh, shock ஆயிடுச்சு நான் கொஞ்சம் கேட்டது. Okay.
Okay Sashi, you travel many you travel many places, but what you really find about South Indian people, Tamil people?
いろいろなところ、あインドの中でも回りましたね。
はい。
あ南インドの方たちについてどう思いますか？
僕はいろんなとこ行きましたけど、インドで、チェンナイが一番好きです。
ஆ இந்தியாவில் நிறைய இடத்துக்கு அவர் போயிருக்காரு. சென்னை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா.
சென்னை தான் ரொம்ப பிடிச்ச ஊரேவா லைஃப்ல அவருக்கு. எதனால மக்களை பிடிக்கும் அப்படின்னு
ラブチェンナイ。
あ、どうしてチェンナイが好きですか？
みんな優しい。
எல்லாரும் ரொம்ப கைண்டா இருக்கீங்க.
はい。
அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதுக்கு மேல தூக்க முடியாது யாராலையும். அவர் போன இடத்துல ரொம்ப அன்பான மக்கள் நம்ம தமிழ் மக்கள் அப்படின்றாரு. எல்லாரும் அதுதான்.
High energy concert அப்புறம் எப்படி இவ்வளவு அமைதியா இருக்கீங்க? Can we Give it up for my friend Nivas, please. அவ்வளவுதானா? I'm so excited. இன்னைக்கு எங்க டீம் சுமோ இங்க உங்களை எல்லாரையும் மீட் பண்றோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you for such a lovely evening. And எங்க படம் சுமோ நீங்க பார்த்துருக்கீங்க. We have obviously அகில உலக superstar, my favorite producer Ishari sir, and we have Hosmin sir, எங்க director. And the most amazing, Sumo ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு இல்லையா அவர் பார்க்கும்போது? ஸோ I'm sure movie பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. நிவாஸ் மியூசிக் ஆல்ரெடி ரெண்டு சாங்ஸ் கேட்டிருக்கீங்க. Um, he's extremely talented, so I'm so happy to be here.
Thank you. I think I should definitely ask you, இது உங்களுடைய second association with Vels, and every time you do a film with Vels அது எவ்வளோ ஸ்பெஷல் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லி கேட்டிருக்கோம். இந்த முறை அந்த ஸ்பெஷல்னஸ்ல இன்னும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னு நிறைய இன்டர்வியூஸ் நீங்கள் சொன்னீங்க. ஸோ சுமோ மீண்டும் வேல்ஸோட எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, because இந்த ஃபில்மே வந்து it's like reunion of friends. சிவாவோட மூணாவது படம், ஐஸ்வரி சாரோட ரெண்டாவது படம் அண்ட் நிவாஸோட ரெண்டாவது படம். So it's almost like friends coming together and working together.
Beautiful. Sir சொல்லி நாங்கள் ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். இந்த படத்துல வந்து priya anand அவர்கள் தான் ஹீரோயினா வரணும் அப்படின்னு சொல்லி சிவா சார் சொன்னதா வந்து ஐஸ்வரி சார் ஒரு இன்டர்வியூல சொன்னதை நாங்கள் கவனிச்சிட்டோம்.
ஆக்சுவலாக அவர் இந்த மாதிரி பேசியிருக்கவே மாட்டாரு. என் பேர் சொன்னா, ஐயோ நிஜமாவே அவங்களா? ஏன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கோம் சேர்ந்து. ஸோ
இல்ல இல்ல, பட் ஆனா நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். இந்த வணக்கம் சென்னை படம் வந்து நிறைய பேர் வந்து உங்க காம்பினேஷனுக்காக தான் பார்த்திருந்தோம். இப்போ மீண்டும் இந்த காம்போல சுமோ பார்க்க போறோம் அப்படிங்கறத இன்னும் ஒரு எக்ஸைட்மெண்ட். ஸோ எந்த மாதிரி கிரேசினஸ் இருந்தது?
இப்போ I think நீங்க ட்ரெய்லர் பார்த்தீங்க. So this it's not just a comedy film, it's a children's film, emotional. It's just a beautiful journey between a sumo wrestler and சிவாவோட character.
Beautiful. And Priya Anand அவர்கள் வந்து ஒரு படம் பண்ணாலே அது கண்டிப்பாக ஒரு டான்ஸ் இருக்கும். அந்த டான்ஸ்க்காகவே நிறைய பேர் தியேட்டர்ஸ் போவாங்க. அவ்வளோ அழகா நீங்க ஆடுவீங்க.
இது யாரும் சொல்லவே இல்லை.
நிச்சயமா நீங்க நம்மள கூட பாருங்க, நாங்க டிஸ்கஸ் பண்ணும்போதே இந்த
நீங்க சிவா பத்தி சொன்னீங்களா? அது நம்புறேன். ஆமா இல்லையா? சிவாவோட டான்ஸ் எத்தனை பேருக்கு பிடிக்கும்?
ஆஹா, இது எங்க லிஸ்ட்லயே இல்லையே சார். நான் ஆ yes please.
Hi, Chennai. Vanakkam. Hi. Uh, my name is uh, Akira Uraga Super Sumo. Pashi. Please remember, okay? Akira Uraga Super Sumo. <laughs> Okay.
Training பண்ணிட்டு இருக்காரு. So he's a champion. அவரோட நாட்டுல அவர் ஒரு champion. So let's give him a champion. Welcome to India. உண்மையாவே Japanese people are so kind and so cultured, and நம்மளோட கல்ச்சர் அவ்வளோ மதிக்கிறாரு. நம்ம எல்லாருக்காக, உங்களுக்காக அவர் தமிழ் வேற கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டு இருக்காரு. So It's so sweet to have worked with him. Um, he's just such a lovely man, so it's nice to work with people like him.
Thank you so much Priya அவர்களே. Thank you very very
ஆம், முதல்ல வந்து நான் இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு. ஆம், என்னோட crew Hoshi Minh sir, Siva sir, Priya, in fact Priya my friend, உங்களால தான் எனக்கு இந்த படம் ஆக்சுவலி வந்தது. ஸோ அதை நான் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும். தஷிரோ and Kurinji sir and Aishwari sir, to the whole crew, thank you so much for having me here. இந்த இடத்துல இந்த படம் வந்து எல்லாரும் டுவெண்ட்டி ஃபிஃப்த் தேட்டரில் வந்து பார்த்து, ஃபேமிலியாக வந்து இந்த படம் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். Yeah.
Thank you. நாங்கள் கேள்விப்பட்டோம், இந்த படத்தினுடைய கம்போசிங் அப்போ நீங்களும் சிவா சாரும் ஒரு பயங்கரமான ஒரு டிஸ்கஷன்ல இருந்தீங்க, நிறைய விஷயங்கள் பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ரீக்ரியேட் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்க வந்து சுமோ திரைப்படத்துல இருந்து எங்களுக்காக சில பாடல்கள் பாடணும் அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோளாக இருக்கு. அண்ட் அதுக்கு சிவானாவும் மேடையில வந்தா இன்னும் கோலாகலமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
சந்தோஷமா இருக்கு. என்னன்னா இத்தனை நாளாக வெயிட் பண்ண படம் வந்து இது ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. First thank goes to Ishari Ganesh sir. Please give a big hand to him. ஏன்னா எங்க எல்லார் மேலேயும் நம்பிக்கை வச்சு இந்த மாதிரி ஒரு படம் நீங்க பண்ணணும்னு நினைச்சதுக்கு ரொம்ப நன்றி. And Ho Chi Minh for coming up with script like this. Priya, thank you so much. And Yoshinari Tashiro, just get up and say hi to everybody. அங்க பாத்தீங்களா
முன்னாடி யோசிச்சுட்டு நம்ம அகில உலக சூப்பர் ஸ்டார் அந்த கதையை சொன்னேன். கதையை கேட்ட உடனே ரொம்ப பிடிச்சி போச்சு அவருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்புறம் டிடிவி கணேஷ் சார், அப்புறம் ஐசரி கணேஷ் சார்னு எல்லாமே டீம் பெருசாக ஃபார்ம் ஆச்சு. நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே நான் வந்து ஒரு கதையை ஜப்பானில் இருக்கக்கூடிய சுமோவை வச்சு நான் கதையை யோசிச்சுட்டேன். ஆனால் ஜப்பானில் நிஜமாவே ஒரு சுமோ ரெஸ்லரை கொண்டு வந்து அதை சாத்தியப்படுத்தி காட்டுறது ரொம்ப கஷ்டம். எங்களுக்கு நம்ம யோசினரி டெசுரோ அமைஞ்சார். இது வந்து எங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம். இவர் நிஜமாவே அது பெரிய வின்னர் இவர் டோக்கியோவில். இவரை வந்து நாங்கள் படத்தை fifty percentage India, fifty percentage Japan வச்சு எடுத்திருக்கோம். வேர்ல்ட்லேயே ஃபஸ்ட்டு இந்தியன் மூவி சுமோ ரெஸ்லரை பற்றி பண்ணது நம்ம தான். இந்த படம் வந்து குழந்தைகளுக்கான ஒரு பெரிய கொண்டாட்டமாக அமையும். இந்த படத்தில் பணிபுரிந்த அனைத்து டெக்னீஷியனுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ராஜீவ் மேனன் சார் இந்த படத்தில் கேமரா பண்ணியிருக்காங்க. அவர் எவ்வளோ பெரிய கேமராமேன் எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தில் ஜப்பான் அவர் வேற மாதிரி காட்டியிருக்காரு. நிவாஸ் கே பிரசன்னா அவருடைய மியூசிக் வேற ரீதியில் பண்ணியிருக்காங்க. அப்புறம் உற்சாகத்தை கொடுக்கும் படம் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு காமெடி, ஆக்ஷன் எல்லாமே எமோஷனல் எல்லாம் கலந்த ஒரு மூவியாக அமையும். இந்த படம் கிட்டத்தட்ட இன்டர்நேஷனல் மூவியாக அமையும். இது வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனலுடைய மிகச்சிறந்த தயாரிப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மூலமாக தான் எல்லாமே அமைஞ்சது. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you so much sir. உங்களுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா நன்றியும் கூட ஃபேன்ஸ் சார்பாக. ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் வந்து சிவானாவும் பிரியானாவும் ஒன்றாக பார்க்க போறோம் தேட்டர்ஸ்ல அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் அதிகமாக இருக்கு. வணக்கம் சென்னை காம்போஸ் பேக்குங்கிற மாதிரி மீண்டும் ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ் உங்களுக்கு. Thank you so much.
கண்டிப்பாக எல்லாரும் அனைவரும் தேட்டரில் சீக்கிரம் பாருங்க. வாழ்த்துக்கள், நன்றி.
டைம் நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க. இப்போ சுமோ வந்து ஒரு பாட்டு பாட வைக்கலாமா நம்ம? ஆ, ரெடியா?
அதுக்கு தான் நான் வெயிட்டிங். நாங்கள் எல்லாருமே
கொஞ்சம் கூட நீங்க எதிர்பார்க்காத ஒரு பாட்டு பாட போறாரு இப்போ.
அப்படியா?
இந்த பாட்டை சொல்லி கொடுத்தாரு. என்னப்பா நல்லா பாடுறாரா பாரு. Very good, very good, very good. பசங்க எல்லாம் கை தூக்குறீங்க, காதல் கசக்குதையான்னு சொல்றது தானே? Okay, it's a love sad song, love failure, love is bitter song. All the boys are very happy.
Siwana, but எங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு. என்டையர் படம் வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது சுமோ தொடர்ச்சியாக இருக்காரு. உங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது அண்ட் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது?
இல்லை, ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம லாங்குவேஜ் தெரியாத ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம். அதுவும் டூ எக்ஸ்பென்சிவ் டு ஷூட். அங்கே போய் நான் ஒரு சீனில் சும்மா இருக்குன்னு சொல்கிறதுக்கே டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு புரியறதுக்கு. And it's very challenging. Somehow we had a very good team and very good producer, so it came on package to us. So அதனால தான் முடிஞ்சுது. சரி அப்பா, I love you. No fighting. Indo Japan only love. ஒரு ஃபைட் பண்ணி ஆகணுமா? யாரெல்லாம் இந்த தைரியம் தான் கூட ஃபைட் பண்ண ரெடியா இருக்கீங்களா?
ஏதாவது கிட்ஸ் கூப்பிடுவோமாண்ணா?
Okay, any kids from Japan want want fight?
anybody? ஜப்பான்ல இருந்து கிட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
ரெடியா?
Japanese fans please.
Fight பண்ண ரெடியா இருக்கியா? ஓகே, நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பசங்க. வாங்க வாங்க, கூப்பிடுங்க. Sir ready? A ah join join join. வாங்க வாங்க வாங்க.
என்ன என்ன கூப்பிடுறீங்க?
இந்த பீரோ நல்ல மாதிரியே
ஓ, ஹெவியா இருக்கேன். என்ன நீங்க வாக் ஓ பார்த்து தெரிஞ்சு ஓ சரி, இது அப்படியே ஒரு மியூசிக்கோட பண்ணா சூப்பரா.
ஓகே.
இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் இந்த வீடியோ பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுடைய நண்பர்கள் உறவினருடைய kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறுபடியும் சொல்லிக்கிறேன், ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு audio launch, press meet, pre release ஈவெண்டோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.